வணக்கம். அதிகாரம் 32, இன்னா செய்யாமை. சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார்கோல். சிறப்பு பெருமை ஈனும் தரும் செல்வம் பெருமிகுதி பெறினும் அடைந்தாலும் பிறர்க்கு மற்றவர்க்கு இன்னா தீங்குகள் செய்யாமை செய்யாதிருத்தல் மாசற்றார் குற்றம் நீங்கியவர் கோல் கோட்பாடு. எல்லா சிறப்புகளும் தருகின்ற செல்வத்தை பெற்று இருப்பினும் பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருப்பதே குற்றமற்றவர்களின் கொள்கையாகும். கருத்தின்னா செய்தவர் கண்ணும் மறுத்தின்னா இன்னா செய்யாமை மாசற்றார்கோல். கருத்தின்னா செய்தவர் கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோல். கருத்து கருமையான சினத்து இன்னா நீங்குதல் செய்வதற்கண்ணும் செய்தார் மாட்டு மறுத்து எதிர் இன்னா நீங்குதல் செய்யாமை செய்யாதிருத்தல் மாசற்றார் குற்றமற்றவர் கோல் கொள்கை. காரணமின்றி கடுமையான சினம் கொண்டு ஒருவன் தொடர்ந்து துன்பம் செய்திருந்த போதிலும் பழி தீர்க்கும் பொருட்டு அவனுக்கு எந்தவித தீங்கும் இழைக்காமல் இருப்பதே உயர்ந்தோரின் கொள்கை. செய்யாமல் செற்றார்க்கு இன்னாது செய்தபின் உய்யா விழுமம் தரும். செய்யாமல் செய்திருக்க செற்றார்க்கும் பகைவர்க்கும் இன்னாது தீயவை செய்தபின் செய்தல் உய்யா தப்ப முடியாத விழுமம் துன்பம் தரும் கொடுக்கும். தான் ஏதும் துன்பம் விளைவிக்காத போது தனக்கு தீயவை செய்த பகைவர்க்கும் தீய செய்ய வேண்டாம். செய்ய நேரிட்டால் தீமை பற்றி ஏதும் அறியாத தனக்கு அந்த செய்கை வாழ்நாள் முழுவதும் துன்பம் தரும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா தீங்கும் செய்தாரை செய்தவரை ஒறுத்தல் தண்டித்தல் அவர் இன்னா செய்தார் நாண வெக்கப்பட நல்ல நல்ல நயம் நன்மை செய்துவிடல் செய்துவிடுதல். இன்னா செய்தாரை ஒருவரை தண்டித்தால் என்பது அவர் வெக்கி தலைகுனியும் படியே நன்மையை செய்துவிடல் வேண்டும். அது மட்டுமின்றி இவ்விரண்டு நிகழ்வுகளையும் மறந்துவிட வேண்டும். அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அறிவினான் அறிவினான் ஆகுவது ஆதல் உண்டோ உளதோ பிறிதின் மற்ற தன்முடைய நோய் துன்பம் தாம் தமது நோய் துயரம் போல போற்றாக்கடை காவாவிட்டது. பிறர் உயிருக்கு ஏற்பட்ட துன்பங்கள் தன் உயிருக்கு ஏற்பட்ட துன்பங்கள் போல கருதி அவைகளை நீக்கி முன்வராத ஒருவருக்கு அறிவித்தும் அதனால் ஆகக்கூடிய பயன் உண்டோ? இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். இன்னா தீங்குகள் எனத்தான் என்றுதான் உணர்ந்தவை அறிந்தவை துண்ணாமை மேவாமை வேண்டும் வேண்டும் பிறர்கண் மற்றவரிடத்து செயல் செய்தல். கொடுமையானவை என்று தன்னால் உணரப்பட்ட செயல்களை மனத்தாலும் வாக்காலும் செயலாலும் பிறருக்கு செய்யாமல் இருப்பதே இன்னா செய்யாமை. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை.
எனைத்தானும் எவ்வளவு சிறிதாயினும் எஞ்ஞான்றும் எப்போதும் யாருக்கும் எவருக்கும் மனத்தானாம் உள்ளத்தோடும் மனமாட்சி என்மைப்படாம செயல் செய்யாமை செய்திருந்தால் தலை சிறப்பு. எவ்வகையிலும் எப்போதும் யாருக்கும் எவ்வளவு சிறிதாயினும் தீமை தரும் செயல்களை செய்ய மனத்தாலும் கூட நினையாதிருப்பதே தலை சிறந்தது. தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் எவன்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். தன்னுயிர்க்கு தான் பிறருக்கு இன்னாமை தீங்கு தான் தான் அறிவான் தெரிபவன் யான் யாது மண் நிலைபேறு உயிருக்கு உயிருக்கு இன்னா தீயவை செயல் செய்தல். தன்னால் உணரப்பட்ட தீமை தருகின்ற செயல்கள் மற்ற உயிர்களுக்கு ஏற்படுமாயின் தன்னைப் போலவே அந்த உயிர்களுக்கும் தீமை அடையும் என்ற போதிலும் அத்தகைய கொடுமைகளை ஏன் செய்ய வேண்டும்? பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பிறர்க்கு மற்றவர்களுக்கு இன்னா கெடுதல் முற்பகல் முன் ஒரு பொழுது செய்யின் செய்தல் தமக்கு தங்களுக்கு இன்னா தீயவை பகல் பின் ஒருபொழுது தாமே தாமாகவே வரும் வந்தடையும். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்தல் அதை செய்தவர்க்கு மாதிரி மாதிரியான தீங்குகள் அற்றே பிற்பகலில் தாமே வரும் வந்து சேரும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். நோய் துன்பம் எல்லாம் அனைத்தும் நோய் துன்பம் செய்தார் செய்தார் மேலவாம் இடத்தானாம் நோய் துன்பம் செய்யார் செய்ய மாட்டார் நோய் துன்பம் இன்பம் இன்மை இல்லாதிருந்தால் வேண்டுபவர் வேண்டுபவர். பிறருக்கு செய்த துன்பங்களை எல்லாம் அத்துன்பங்களை செய்தவர்க்கே வந்து அடையும் என்பதால் தனக்கு ஏதும் துன்பம் வேண்டாம் என்பவர்களுக்கு யாருக்கும் துன்பம் செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.